சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holiday.
நீங்க வந்தீங்கன்னா பேச முடியும்.
வீட்டிலிருந்த தம்பி குடும்பம்,
நான் ஏற்கனவே நான் கொடுத்திருக்கேன். ஏற்கனவே
கேட்டை பூட்டிய சப்-கலெக்டர் அக்கா, அடுக்கடுக்கான புகார்கள்,
பாதை எனக்கு இது வந்து ஏழு அடி பாதை எழுதிருக்காங்க சார். இது அம்மா
போராடி பார்த்த சிவகங்கை போலீஸ்,
நீங்க வந்தீங்கன்னா பேச முடியும்.
முடிவுக்கே வராத சொத்து பிரச்சனை.
வேலை பார்க்கறாங்க. எனக்காக நீங்க தான் வந்து பேசுறீங்க. நான் வந்து.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ளது சூடாமணிபுரம். இப்பகுதியில் உள்ள நேதாஜி சாலையில் வசித்து வருபவர் ராஜா. இவரின் இரண்டாவது சகோதரி கண்மணி. கண்மணி திருவாரூர் மாவட்டத்தில் துணை ஆட்சியராக பணியாற்றி வருவதாக கூறப்படுகிறது. இவர்களின் தாய் தந்தை உயிரிழந்த நிலையில் தம்பி ராஜாவுக்கும் துணை ஆட்சியராக பணிபுரிந்து வரும் அக்கா கண்மணிக்கும் இடையே சொத்து தொடர்பாக பிரச்சனை இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் இருவரும் காரைக்குடி வடக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ள நிலையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தம்பி ராஜா அக்கா கண்மணிக்கு சொந்தமான இடத்திற்கு செல்லும் பாதையை மறித்து கட்டுமான பணிகளை மேற்கொண்டதால் கண்மணி அவரது இடத்திற்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கண்மணி ராஜா குடும்பத்தினர் வீட்டின் உள்ளே இருந்த நிலையில் அவர்கள் இருந்த வீட்டின் இரண்டு கேட்டுகளையும் பூட்டிவிட்டார். இதனால் வீட்டுக்குள் குடும்பத்துடன் சிக்கிய ராஜா நடந்த சம்பவம் குறித்து மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட துணை கண்காணிப்பாளருக்கு செல்போன் மூலம் புகார் அளித்தார். புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு ஆய்வாளர் சதீஷ்குமார், சார்பு ஆய்வாளர் லாரன்ஸ் உள்ளிட்ட போலீசார் வந்தனர். தொடர்ந்து தம்பியை வீட்டில் பூட்டி வைத்த துணை ஆட்சியரான அக்கா கண்மணியிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் சுமார் முப்பது நிமிடங்களுக்கு மேல் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் மனம் இறங்காத அக்கா கண்மணி போலீசாரிடம், என்னுடைய நகைகள், வீட்டு பொருட்கள் எல்லாம் காணாமல் போயுள்ளது. இது குறித்து நான் காவல் நிலையத்தில் புகார் அளித்தேன். ஆனால் நடவடிக்கை இல்லை. எனவே கேட்டை திறந்துவிட முடியாது என அக்கா கண்மணி கேட்டை திறக்க மறுத்துவிட்டார். ஒரு மாவட்டத்தில் முக்கிய பொறுப்பு வகிக்கும் கண்மணியே தனது சொந்த தம்பியை பூட்டி வைத்து திறக்க மாட்டேன் என்று கூறியதால் போலீசார் செய்வதறியாமல் திகைத்து நின்றனர். பின்னர் திரும்பிச் சென்றனர். இதனால் வீட்டில் சிக்கிக்கொண்ட ராஜா காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் சென்றதற்கு கடுமையான வார்த்தைகளை பேசினார். இதனிடையே அக்கா கண்மணி மற்றும் தம்பி ராஜா செய்தியாளர்களை சந்தித்து தங்கள் தரப்பு நியாயங்களை எடுத்து கூறினர். இந்த நிலையில் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ராஜா சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். அதில் தனது மனைவி குழந்தைகளுடன் தன்னை வீட்டில் வைத்து பூட்டி பதினைந்து மணி நேரம் சிறை வைத்ததாக அக்கா கண்மணியின் மீது புகார் கூறினார். மேலும் இது குறித்து காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினருக்கு தகவல் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். இந்த சம்பவம் சிவகங்கை மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தாங்கிட்டு தெரியும் மக்கள். நீ எல்லா விதமா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தாசில்தார் விட்ட போன் போட்டு மிரட்டுவேன், விஓ கூட்டு ஆறு எல்லாம் கூட்டு வந்து கிழிப்ப, மயிர் ஊரு போல இடிச்சிட்டு போங்க. எனக்கு வீட்டை லாக் பண்ணி வச்சிருக்கேன், காவல்துறை இருந்து யாருமே சப்போர்ட் இல்ல.
எல்லா காவல்துறையில எல்லாமே இந்த இடிக்கிறதெல்லாம் குறியா இருக்கீங்க. எதுக்கு உங்களுக்கு எதுக்கு நீங்க என்ன காசு கொடுத்து வேலைக்கு சேர்ந்தீங்களா? சட்டத்தை படிக்கலையா? இல்ல வந்து வீட்டுக்குள்ள ஒருத்தன பிள்ளைகளை சாப்பிடாம வெறும் வயிறோட இருக்கு. ஒரு பொம்பளை சிரிக்கிற நீ.
உங்கள் வீட்டுக்கு போகிற பாதை இது.
பாதை எனக்கு இது வந்து ஏழு அடி பாதை எழுதிருக்காங்க சார். இதுக்கு அம்மா இருக்கிறப்பவே இந்த கேட் வச்சிருந்தது.
சரி,
அதனால நீங்க போய்க்கலாம் வந்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல நான் போய் சொல்லிட்டேன்.
அப்போ இந்த வீட்டுக்கு பின்னாடி உள்ள ஓட்டு வீடு உங்கள் வீடு.
ஆமா, என்னோட தான்.
நீங்க அப்புறம் பேசி முடிங்க. வெயிட் நிக்கிறாப்புல பதில் சொல்லுங்க.
அங்க ஆலோ பிளாக் வச்சு இப்ப கட்டியிருக்காங்க.
அப்புறம் ஃப்ரீயாட்டு பேசுங்க. நீங்க
இப்போ அந்த இப்போ கட்டினால இஷ்யூ, அதாவது பாதையை அடைச்சிட்டாங்க, உள்ள விடாமல் கட்டிட்டாங்க.
என்னைய உள்ள விடல சார்.
ம்,
ஆஹ் மூணா நாள் காரியம் முடிஞ்சு அக்கா கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்தாங்க. காலையில சாப்பிடல, மதியம் சாப்பிடல. இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னை ஒரு வார்த்தை கூட கூப்பிடல சாப்பிடறதுக்கு. நான் ரெண்டு மணி நேரம் உட்காந்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் தான் நான் பின்னாடி வீட்டுக்கு போனேன். போயிட்டு அங்கிருந்து நான் குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு நான் அங்க உட்காந்துட்டு இருக்கேன். அதை நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாதனால டஸ்டா தான் இருக்குது. அதனால அதை க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கண்ணீர் விட்டு அழுதுட்டு மதியமும் சாப்பிடல, அங்கேயே உட்காந்துட்டு திருப்பி நைட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து அழுதுட்டு அம்மா நினைச்சிட்டு அழுதுட்டே இருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து வெளியில வரேன். அக்கா வந்து கால் பண்ணாங்க, நீ காலையிலயும் சாப்பிடல மதியம் சாப்பிடல, நீ வீட்டுக்கு வா, நீ அங்க இருக்கு எதுக்கு உட்காந்துட்டு இருக்கிற, வா, அங்க வந்து அந்த ஓட்டு வீட்டுல வந்து பாம்புனா போயிட்டு இருக்குது, நீ அங்க கருணாகம்னா நாங்க அன்னைக்கு பார்த்தோம், நீ போக வேண்டாம், இங்க அங்க தூங்க வேண்டாம், நீ இங்க வந்து தூங்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நான் வெளியில வந்து வந்ததோட லாக் பண்ணி வச்சுட்டாரு சார். அடுத்த நாள் காலையில வந்து பாக்குறேன், வீட்டுக்கு வந்து நான் குளிச்சுட்டு நான் ஆபீஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறதுக்காக வந்து பாக்குறேன், இவர் லாக் பண்ணி வச்சிருக்காரு.
மொத்தமாகவே லாக் பண்ணிட்டாங்க.
அன்னையில இருந்து நாலாவது நாள்ல இருந்து இன்னைக்கு பதிமூணாவது நாள் ஆச்சு.
கேளுங்க, அப்புறம் பதில் சொல்லுங்க. நீங்க
எத்தனை நாள் ஒரே ட்ரெஸ் போட்டு நான் நின்னுட்டு இருக்கேன். என்னோட ட்ரெஸ் முத கொண்டு அங்க காஞ்சிக்கிட்டு இருக்குது. நாலாவது நாள் குளிச்சுட்டு இந்த இருக்கு பாருங்க, இங்க இருந்தே தெரியுது அந்த ஒரு கொடியில காஞ்சிக்கிட்டு இருக்கிறதா.
ஆ, அங்கே அந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்குது. ஆமாம், தெரியுது. சரி சரி. இப்போ இந்த இப்போ அது பாதையை அடைச்சி கட்டினது எப்போ கட்டினது?
அது இப்பதான் முந்தா நாள் தான் கட்டினாங்க, முந்தா நாள் தான் கட்டியிருக்காங்க.
முன்னாடி கட்டியிருக்காங்க. சந்திரமா. சரி.
நீங்க வாங்க. நீங்க போலீஸ் சொல்றது கோஆபரேட் பண்ணுங்க.
அத சமாச்சாரம் பேச கூப்பிடுது உங்களை வந்தா தானே பேச முடியும்.
நீங்க முதல்ல பண்ணுங்க.
நீங்க வந்தீங்கன்னா தானே பேச முடியும்.
ஏங்க, அவங்கள்ட்ட பேச சொல்லுங்க. நீங்க வாங்க சார்.
நான் சென்னையில் இருக்கேன். இந்த வீடு இந்த இடம் எல்லாமே என்னோட தான் இருக்குது. வீட்டு வரி நான் தான் கட்டுறேன். தொண்ணூத்தாறுலேருந்து என்னோட பேரில் தான் இருக்குது. வீட்டு வரி நான் தான் கட்டுறேன். இபி நான் தான் கட்டுறேன். பின்னாடி இருக்க ஓட்டு வீட்டுக்கு எல்லாம் கட்டுறேன். இந்த சைடில் ஆறு சென்ட். இது என்னோட சகோதரிகள், மூணு சகோதரிகள். முதல் சகோதரி Valarmathi, special D R O, cantonment Trichy. இரண்டாவது சகோதரி கண்மணி, டிப்டி கலெக்டர் திருவாரூரில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த இடத்த அபகரிக்கும் நோக்கோட இது பண்ணுறாங்க. மூன்றாவது சகோதரி மலர்விழி, அவங்களுக்கும் இதில் உடந்தையாக இருப்பாங்கன்னு சந்தேகப்படுறேன். அவங்க எல்லாருக்கும் மூணு மூணு சென்ட் கொடுத்தாச்சு. இன்றைக்கி அதில் விலை வந்து ஒரு சென்டோட மதிப்பு இருபது லட்ச ரூபா மதிப்பு. இப்போ என்னோட இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணுற பொருட்டு கடந்த பதிமூணாம் தேதி என்னோட தாயார் வந்து மருத்துவ சிகிச்சை, ஹார்ட் அட்டாக் இது ஃபெயிலியர் ஆகி இறந்து போயிட்டாங்க. ஏழாம் தேதியிலேருந்து என்னோட வீட்டு இந்த கீ எல்லா கீயும் அவங்ககிட்ட தான் இருக்குது. நான் வெளி பூட்டு சாவி மட்டும்தான் நான் வச்சிருக்கிறேன். எல்லாமே பண்ணுறாங்க. நல்லா அபகரிக்கும் நோக்கத்தோட பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேற்று வந்து நாலஞ்சு குண்டாஸோட வந்து கதவை உடச்சிட்டு அவுட் பிரேக் பண்ணி உள்ளே நுழைறதுக்கு முயற்சி பண்ணாங்க. நான் அதை தடுத்துட்டேன். போலீஸில் சொல்லியாச்சு. அப்புறம் நெய்பர்ஸ்னால் வந்து அதை தடுத்தாங்க. இன்னைக்கு காலையில் வந்து என் குழந்தைக்கு பால் வாங்க சாப்பாடு வாங்க வர்றப்ப கதவு எல்லாம் பூட்டியிருக்கு. காலையிலேருந்து நான் ஹவுஸ் அரெஸ்ட்டில் இருக்கிறேன். லோக்கல் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி ஒரு எஸ்ஐ வந்தார். டிஎஸ்பி ஆஃபீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அரை மணி நேரம் இருபத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்தார். அதுக்கு பிறகு வந்து பார்த்துட்டு போய் இப்போ நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. இது வரைக்கும் நாங்கள் உள்ளே தான் இருக்கோம். நாங்கள் சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, பால் இல்லை.
நான் வந்து லா படித்து இருக்கேன். ஆனால் எனக்கே இந்த மாதிரி ஒரு பாதிப்பு இப்போ இந்த அளவுக்கு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. காவல்துறை இதுக்கு உடந்தையாக தான் இருக்குது, இவங்களுக்கு உடந்தையாக தான் இருக்குது, எல்லாம் பண்ணுறாங்க. நாங்கள் இருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து செத்தாதான் அந்த காவல்துறை வந்து எங்களை கா காப்பாற்றுமா? வந்து என்ன பாடி எடுக்கிறதுக்கு வருவாங்களா? இந்த இந்த கதவு எங்களை பூட்டி வச்சு எங்களை இது பண்ணுறதுக்கு? ஏன்னா தனிப்பட்ட மனிதனை வந்து இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணுறதுக்கு யார் அவங்களுக்கு கண்மணி வளர்மதிக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க?
இந்த பூட்டை போட்டது யார் சார்?
அவங்க டிஆர்ஓவாக இருந்து டிப்டி கலெக்டர் இருந்தால் என்ன வேணால் பண்ணுவாங்களா? அவங்க கண்மணி அவங்க கலெக்டரை நான் ரீச் பண்ண ட்ரை பண்ணுறேன், ஃபோன் ரிங் போது எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க டிஆர்ஓக்கு சொன்னால் அவர் க இதில் மூணு தடவை சொல்லிட்டேன், நேற்று முந்தா நாள் சொல்லிட்டேன், இன்றைக்கும் ஃபோன் பண்ணுறேன், ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு தகவல்லாம் சொல்லிட்டேன், எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஏன் இதை லாக் பண்ணது கண்மணி வளர்மதி.
இது லாக் பண்ணது யார் சார்?
அவங்க ரெண்டு பேரும் என்ன பொறுப்பில் இருக்காங்க சார்?
கண்மணி வந்து டிப்டி கலெக்டர் திருவாரூர் முதல்வர் தொகுதியில் இருக்காங்க. அந்த இதில் அவங்க அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க. வள் வளர்மதி வந்து special D R O railway project cantonment திருச்சியில் இருக்காங்க.
வளர்மதி. அவங்க ரெண்டு பேரும் உங்கள் சகோதரிகள்.
ஆமாம், ரெண்டு பேரும் மூணு பேரும் சகோதரிகள். நில நிலத்தை அபகரிக்க நோக்கு தான் சார் வேணும், ஒன்றுமே கிடையாது.
வீடு இந்த சொத்து வரைக்கும்.
அவங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. எல்லாருக்கும் திருமணம் பண்ணுறதுக்கு எங்கள் அப்பா அம்மா வந்து நூறு பவுன் போட்டு திருமணங்கள் பண்ணாங்க. நானும் என் பங்குக்கு இனாம் தானம் கொடுத்துட்டேன். ஆறு சென்ட்டு, ஒரு சென்ட் அதோட வேல்யூ நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு சென்ட்டோட மதிப்பு இருபது லட்ச ரூபா கொடுத்தாச்சு. ஆறு சென்ட்டு கொடுத்தாச்சு, ஆளுக்கு மூணு மூணு சென்ட்டு.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.